எல்லாம் சிவன் செயல். அருள்தரும் கற்பகாம்பாளுநாயகிய கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எண்ணில் ஆகமம் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனையே ஆகும் என்று உரைத்தருள அன்னலார் தம்மை அர்ச்சனை புரிய ஆதலித்தால் பெண்ணில் நல்லவளாகிய பெருந்தவ கொழுந்து. எல்லாம் வல்ல உமையம்மை காஞ்சிபுரத்தில் காமாட்சியாக எழுந்தருளி நம்ம எல்லாம் என்ன செய்ய சொன்னாங்க தெரியுமா? பூசை செய்ய சொன்னாங்க. எண்ணில் ஆகமும் இயம்பிய இறைவர் தாம் விரும்பும் உண்மையாவது பூசனையே ஆகும் என்று உரைத்தருள அன்னலார் தம்மை அர்ச்சனை புரிய ஆதரித்தால் பெண்ணில் நல்லவளாகிய பெரும் தவ கொழுந்து. நாமெல்லாம் பூசை செய்யணும். யாருக்கு பூசை செய்யணும்? சிவபெருமானுக்கு பூசை செய்யணும்னு சொன்னாங்க அம்மை. ஆடி வெள்ளி இரண்டாவது வாரம் இன்று முதலாவது அம்மையின் வாக்கை நாம் பின்பற்றுவோம். அம்மை வழிபடுவது பெரிதல்ல, அம்மை என்ன சொன்னாங்களோ அதை செய்யணும். இங்கும் இந்த மயிலாப்பூர் தலத்திலும் கற்பகாம்பாளாக எழுந்தருளிய அம்மை பெருமான பூசை செஞ்சாங்க. அதை எப்படி செஞ்சாங்க? மயில் உருவா வந்து பூசை செய்த தலங்க இந்த தலம். அதனால் மயிலா வந்து பூசை செஞ்சாங்க. யாருக்கு பூசை செஞ்சாங்க? கபாலீஸ்வரரை பூசை செஞ்சாங்க. அதனால் நாமும் நாளும் பூசை செய்ய வேண்டுங்க. பூசை செய்தால் பிறவாமை என்னும் பெரும் பேற்றை அடையலாம். அது மட்டுமல்ல, இம்மைக்கு தேவையான 16 செல்வங்களும் கொடுத்து சாமி மறுமைக்கு தேவையான வீடு பேரையும் கொடுப்பாருங்க. திருச்சிற்றம்பலம். அருள்தரும் கற்பகாம்பாள் நாயக கபாலீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி.